எங்களுடைய இனத்தை காப்பாற்றுவதற்கு நாங்கள் இருக்கிறோம் என்று சொல்லுகின்ற அனைத்து தேசியத்தை நேசிக்கின்ற கட்சிகள் எல்லாம் வாய் அளவிலே தான் பேச்சை இனத்தின் விடுதலை என்று சொல்லுகிறார்களே ஒழிய, இனத்தின் விடுதலை என்பதை ஒற்றுமையாக எங்களுடைய மக்கள் நேசிக்கின்ற அந்த ஒற்றுமையை செய்வதற்கான வாய்ப்பை இன்றைக்கும் நாங்கள் தவற விட்டிருக்கிறோம். சூழலிலே எங்களுடைய தலைவர் இந்த ஒற்றுமைக்காக பாடுபடுகின்ற அந்த நிலை காரணமாக இன்றைக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம் ஒற்றுமையாக ஒற்றுமைக்காக கொண்டு வருகின்ற வாய்ப்புகளை, அதாவது என்ன விட்டு கொடுப்பு கொடுப்பதாக இருந்தாலும் அதை விட்டு கொடுத்து எங்களுடைய இனத்தையும் இந்த நிலத்தையும் காப்பாற்றுவதற்கு தயாராக இருக்கிறோம் அண்ணன் ஸ்ரீ சபாரத்னத்தினுடைய அந்த வழி நடத்தல். ஏனென்றால் மக்கள் இன்றைக்கு தலைவனற்ற மக்களாக இன்றைக்கு இருந்து கொண்டு இருக்கிறார். அவர்கள் எதிர்பார்ப்பெல்லாம் ஒற்றுமையான கட்சிகள் வர வேண்டும் என்று சொல்லுகின்ற வாய்ப்பை தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார். எங்களை எல்லாம் பார்த்து சில பேர் விமர்சனம் செய்கிறார்கள், ஒட்டுக்குழு என்கிறார்கள். இப்படி பல தேவையற்ற கதைகளை பேசிக்கொண்டு இருக்கிறார். நாங்கள் இன்றைக்கும் விடுதலை புலிகள் பலமாக இருக்கின்ற போது எங்களுக்குள்ளே இருக்கின்ற அந்த வடுக்களை எல்லாம் ஒரு பக்கம் வைத்துவிட்டு எங்களுடைய இனம் ஒரு விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக விடுதலை புலிகளோடு கைகோர்த்து நாங்கள் செயல்பட்டவர்கள் என்பதை நான் இன்று பகிரங்கமாக எல்லா மக்களுக்கும் தெரியும். ஆகவே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையிலே நாங்கள் ஒட்டுக்குழு அல்ல, நாங்கள் தேசியத்தை நேசிக்கின்ற, தேசியத்திற்காக எங்களுடைய மக்களுடைய மண்ணுக்காக உயிர் நீத்த போராளிகள் எங்களுடைய கட்சியிலே இருக்கிறார்கள்.